வணக்கம். இந்த Senthalam பதிப்பகம் கடை எண் 104ல நான் இந்த புத்தக கடையில் இருக்கேன். இந்த புத்தக கடையை பொறுத்தவரையில இப்போது மிக மிக முக்கியமான நூல்கள் வரிசைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அரசியல் பகுதி, பொருளாதார பகுதி, அதே போல வெவ்வேறு நாவல், வரலாற்று பகுதிகள் உட்பட எல்லாத்தையுமே இங்கே வந்து சிறப்பாக எல்லா இதையும் தொகுத்து ஒரே இடத்தில் தொகுத்து வைத்திருக்கிறாங்க. எல்லா வருபவர்களெல்லாம் இதை சிறப்பாக பார்வையிட்டு தனக்கு தேவையான புத்தகங்களை எடுத்துக்கொள்ள முடியும். மார்க்சிய லெனினியத்தை சம்பந்தப்பட்ட பல்வேறு மூல நூல்களையும் Senthalam பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அது இல்லாமல் பல்வேறு பதிப்பகத்தினுடைய மிக முக்கியமான மார்க்சிய லெனினிய நூல்களை அல்லது இன்றைய நவீன வரலாற்றையோ அல்லது அரசியலையோ படிப்பதற்கான ஆய்வு நூல்களை இங்கே வரிசைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதை உண்மையிலே எல்லாரும் பார்வையிட்டு ஒரு சரியான நூலை தேர்வு செய்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்போ சமீபத்தில் கொண்டு வந்திருக்கிற மிக முக்கியமான பல நூல்களில் லெனினுடைய புதிய கல்வி அப்படின்ற நூலை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது உண்மையிலே அன்றைய கட்டத்துல கல்வி முறை எப்படி இருக்கணும், எப்படி புரட்சிக்கு முன்பு கல்விக்காக எப்படி போராட வேண்டும் உட்பட இப்பொழுது எப்படி கல்வி முறை இருக்கணும் தேவையான ஒரு ஜனநாயக கல்வி முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதாக கூட எல்லாவற்றையும் பேசுகின்ற மிக சிறந்த ஒரு நூலாக மீண்டும் மறுபதிப்பு செய்து ரஷ்ய அவங்க பதிப்பித்ததுக்கு பிறகு, இப்ப சோவியத்துடைய பதிப்புக்கு பிறகு மீண்டும் இந்த புதிய புத்தகத்தை இப்பொழுது பதிப்பித்திருக்கிறார்கள். மிக முக்கியமான புத்தகமாக இதை பார்க்கப்படுது. அதே போல இந்த மஞ்சள் பிசாசு இன்று விவாதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நூல்களில் மஞ்சள் பிசாசு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த டாலர் ஆதிக்கத்தினுடைய போட்டி, அதை ஒட்டி இருக்கக்கூடிய இன்று சீனாவுடைய நாணயம் பிரிக்ஸ் நாணயத்தை உட்பட பல்வேறு அந்த கூட்டமைப்புடைய நாணயம் கொண்டு வந்து எப்படி போட்டி களத்தில் நிற்கிறாங்க. இதற்கு மாற்றாக தங்கத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உள்ளே தங்கம் சாத்தியமா இல்லையா, அன்றைய கட்டத்தில் தங்கம் என்ன ஒரு மதிப்பீடுகளை வைத்துக் கொண்டு வந்தது, அது எப்படி இன்னைக்கு தங்கம் மிகப்பெரிய ஒரு வணிக மாற்றுக்கு ஒரு இடையீட்டு கருவியாக அன்றைக்கு எப்படி தங்கம் மதிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை பற்றிய மிக சிறப்பான ஒரு நூல். இந்த நூலினுடைய அனைத்து தொகுப்புகளையும் நாம் நிச்சயமாக இதுல வந்து படிக்கும் பொழுது அதனுடைய ஒட்டுமொத்த தொகுப்பையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அதுக்கான முக்கியமான நூலை இப்ப மீண்டும் மறுபதிப்பு செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இது ஆய்வுக்கான மிக சிறந்த நூலாக பார்க்கப்படுகிறது. அதே போல பல்வேறு மனித இனங்கள் அப்படின்ற புத்தகங்கள் அறிவியல் சம்பந்தமான, குறிப்பாக மனித சமூகத்தினுடைய வளர்ச்சி பல்வேறு நிலைகளில் எப்படி மாறி வந்திருக்கிறது என்பதை பற்றி, இனவியல், அதாவது குறிப்பாக இன்று மரபினம் சார்ந்த கோட்பாடுகள், ஆரியம், திராவிடம் இப்படி பல்வேறு கோட்பாடுகள் உருவாக்குகிறது. ஆனால் அதெல்லாம் எப்படி இல்லை, மண்டை ஓட்டை, மூக்கு அகலத்தை, வாய் எல்லாமே தாடை அமைப்பு, இப்படி பல்வேறு வகைகளை வைத்துக் கொண்டு வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் எப்படி அறிவியலுக்கு புறம்பானது என்பதை மிக தெளிவாக அன்றைய கட்டத்திலேயே ஆய்வு செய்து சிறப்பாக எழுதப்பட்ட நூல். இதெல்லாம் பல விஷயங்களுக்கு விடை காணப்பட்டிருக்கிறது. அதற்கான விடையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த நூலை வந்து கண்டிப்பாக வாங்கி படிக்க வேண்டும். இன்றைய வரலாற்றுத்துறை, அறிவியல் துறை இதை உண்மையிலே இன்றைய விவாத அரசியல் விவாதத்திற்கு மிக சிறந்த நூலாக இதை பார்க்கப்பட வேண்டும். அதே போல நாவல் அப்படின்னு எடுத்துக்கிட்ட மிக சிறந்த நாவலாக இங்க தராஸ் புல்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நாவல் இது இதுவரையும் வரல. மிக சிறந்த ஒரு புதினம். இந்த புதினத்தை ரஷ்ய புதினம் தான். ஆனால் இதை படித்து வாங்கி படிக்கிற அவசியம் இருக்கிறது. அன்றைய காலகட்டத்தினுடைய கதைக்களத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இது போன்ற நூல்களை வாங்கி படிக்கும் பொழுது அந்த கதைக்களத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்னைக்கு வரலாற்றை சொல்லுவது என்பது அந்த கற்பனையை கூட நாம் ஒரு நம் மனதில் இருத்தி அது எப்படி இருந்திருக்க முடியும் என்பது அந்த வரலாற்றை உணர்வுபூர்வமாக புரிந்து கொள்வதற்கு இது போன்ற நாவல் இலக்கியங்கள் கட்டாயமாக அவசியமாகும். அதே போல் தொழிலாளர் குழு மிக சிறந்த ஒரு நாவல். இந்த நாவல் ஒரு ரஷ்ய சோவியத் சமூக கம்யூனிஸ்ட் கட்சி அன்றைய வந்து ஒரு தொழில்துறையை உருவாக்கும் போது இது எப்படிப்பட்ட தொழில்துறையை உருவாக்குச்சு, அது எந்த வகையில மதிப்பிட்டுச்சு, எப்படி அது கட்டியமைச்சது என்பதை உட்பட இந்த தொழிலாளர் குழுமத்தில் இருக்கிற இலக்கியங்கள் நாவல்கள் உண்மையிலே கட்டியமைச்சிருக்கிறது. இது மிக சிறந்த நாவல். உண்மையிலே ரஷ்ய இலக்கியங்களை சோவியத் இலக்கியங்களை எந்த யாரோரும் படிக்கவில்லை என்றால் நிச்சயமாக ஒரு சிறந்த இலக்கியவாதியாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. இன்று இருக்கக்கூடிய மிக சிறந்த இலக்கியவாதிகள் அனைவருமே ரஷ்ய இலக்கியங்களை சோவியத் இலக்கியங்களை படித்து விட்டுதான் உண்மையிலே மிக சிறந்த இலக்கியவாதிகளாக இங்கே படங்கள் உட்பட பல்வேறு வகையில் இங்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே மிக சிறப்பு பெற்ற ஒரு கலை இலக்கிய நாவல்களை இங்கே Senthalam பதிப்பகம் கொண்டு வந்திருக்கிறது. இந்த நூலகத்திலே வந்து படிக்கும் பொழுது அனைத்தையும் இருக்கும். இது குறித்து நீங்க அறிந்து கொள்ள முடியும். இதை வந்து முழுக்க வந்து இதை வாங்கவில்லை என்றால் உண்மையிலே இந்த உலகத்தில் என்ன மாதிரி விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, அது சம்பந்தமான புத்தகங்கள் எது எதெல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கிறது என்று இங்கு இருக்கக்கூடிய நெய்வேலி புத்தக கண்காட்சியை வந்து பார்வையிடும் பொழுதுதான் வந்த புத்தகங்களை மனதில் நிறுத்தி கொண்டுதான் நாம் ஏதாவது ஒரு கேள்விகள் எழுமானால் அந்த புத்தகத்தை நாடி போய் அதனுடைய விடைகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த வகையிலே இங்கே உருவாக்க பல புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் வந்து பாத்தீங்கன்னா மூல நூல்கள், மார்க்ஸோட மூல நூல், அதே போல லெனினோட அரசும் புரட்சியும் போன்ற நூல்களை இங்கே கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இது பதிப்பித்திருக்கிறது Senthalam பதிப்பகம் வருகிறது. இப்படி பல நூல்களுடைய மூல நூல்களுடைய வாசிப்பும் மிக மிக முக்கியமான அவசியமா இருக்கிறது. இன்று பல விஷயங்களை அரசு ரீதியான விஷயங்களை இன்று பல பேர் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஒரு தெளிவான விடையும் சரியான விடையும் நாம் கிடைக்க வேண்டும் என்றால் வரலாற்றினுடைய அன்றைய காலத்தில் எப்படி தீர்க்கப்பட்டுச்சு, அதனுடைய தோற்றுவாய், அதனுடைய வளர்ச்சி, அதை எப்படி மாற்றியமைக்க வேண்டும் என்ற மார்க்சிய அடிப்படையில் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மார்க்சியத்தினுடைய மூல நூல்களை கற்றுக்கொள்ளாமல் நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு நாம் போகவே முடியாது. இன்று மிக மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, நாம் இலக்கியங்களையோ அல்லது இந்த மாதிரி மூல நூல்களையோ அறிவியல் நூல்களையோ நாம் படிப்பது மிக குறைந்து விட்டது. கதையாடல்களையும் துணை கதைகளையும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வு போக்குகளை மட்டுமே நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிகபட்சமாக போனால் ஒரு டேட்டா, அதாவது தகவல்களை மட்டும் சேகரித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர அந்த தகவல் எந்த அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, அது உண்மையிலே சரியான நிலையில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற புத்தகங்களை வாசிப்பதன் மூலமாக தான் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையிலே Senthalam அனைத்து சிறந்த நூல்களையும் ஒரு இடத்தில் குவித்து உண்மையிலே வாசகர்களுக்கு ஒரு சிறப்பான முறையில் வழங்கியிருக்கிறது என்பதை இந்த புத்தக எண் கடை எண் 104இல் வந்து பார்க்கும் பொழுது அனைவரும் அறிவீர். வாங்கவில்லை என்றாலும் கண்டிப்பாக பார்வையிட வேண்டும். ஒரு அறிவை குறைந்தபட்சம் இப்படிப்பட்ட புத்தகங்கள் வந்திருக்கிறது என்று புரிந்து கொள்வதற்காக நிச்சயமாக இந்த 104 செந்தளத்தினுடைய கடையிலே வந்து பார்வையிடுங்கள். நிச்சயமாக அறிவை குறைந்தபட்சம் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு ஒரு திறவுகோலாக இந்த முற்போக்கு களம் Senthalam நிச்சயமாக அமையும். வாருங்கள் வாருங்கள் என்று கூறி உங்களை அழைக்கிறேன்.